தேர்தல் வரப்போற நேரத்துல எங்க திரும்பினாலுமே திமுக காங்கிரஸ் கூட்டணி என்னதான் ஆச்சு அப்படிங்கிற கேள்விதான் ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த வகையில கடந்த பல வருடமாவே காங்கிரஸ் கட்சி திமுகவோட கூட்டணி அமைச்சு தமிழகத்துல தேர்தலை சந்திச்சு வராங்க. அதே நேரம் காங்கிரசுக்கு ஆட்சி மற்றும் அதிகாரத்துல காங்கிரசுக்கு திமுக வந்து பங்கு கொடுக்கறதே இல்ல. ஆனா இப்ப எங்களுக்கும் ஆட்சி மற்றும் அதிகாரத்துல பங்கு வேணும்னு குரல் காங்கிரஸ்ல இருந்து எழுந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்கு முதல்வர் அவரும் ஆட்சியில பங்கு இல்ல அப்படிங்கிற மாதிரியும் தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராதுன்னு சொல்லியிருக்காராம். மேலும் காங்கிரஸ் கூட்டணியில் பிரச்சனை என சமூக வலைதளங்கள்ல பொய்யான தகவல்களை பரப்புறாங்க. காங்கிரசுடனான கூட்டணி தொடரும், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. இது வழியா காங்கிரஸோட ஆட்சி மற்றும் அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற கோரிக்கைக்கு முதலமைச்சர் அவரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. ஆனா முதல்வர் பேசும்போது நானும் ராகுல் அவரும் கட்சி கூட்டணி இதெல்லாமே தாண்டி நல்ல சகோதரரா பழகிட்டோம், எங்களுக்குள்ள எப்பவும் அந்த அன்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. சமூக வலைதளங்கள்ல அது வைரல் ஆயிட்டு இருக்கு.